புத்தம் சரணம் கச்சாமி. புத்தம் சரணம் கச்சாமி. புத்தம் என்பது புத்தரின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்வது. அவருடைய கொள்கைகள் என்ன? அந்த கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி வழி நடப்பது, அதுதான் புத்தம். புத்தர் நான்கு உண்மைகளை சொன்னார். அந்த நான்கு உண்மைகள் என்ன? ஒன்று மரணம், இரண்டாவது பசி, மூன்றாவது துன்பம், நான்காவது தவம். இந்த உண்மைகளை தெரிந்தவர்கள் துன்பப்பட மாட்டார்கள். ஆசைதான் துன்பத்திற்கே காரணம் என்று சொன்னவர் கௌதம புத்தர். நாம் தேவைக்கு அதிகப்படியாக நாம் பெற வேண்டும், எப்படியாவது அதை அடைய வேண்டும் என்ற எண்ணம்தான் முதலில் ஆசையாக மாறுகிறது. எண்ணம்தான் நமக்கு ஆசையாக மாறுகிறது, தூண்டுகிறது. ஆதலினால் நாம் பல துன்பத்திற்கு ஆளாகிறோம். அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நாம் எதற்காக ஆசைப்பட வேண்டும்? நமது தேவைக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஆடம்பரமான விடயங்களை அதை தவிர்த்து விட்டாலே போதும். பசி என்பது உண்மை. எல்லா உயிரினங்களுக்கும் பசி இருக்கிறது. அந்த பசியை போக்குவதற்கு அறவழியில் தேடுவது, கொள்ளையடிப்பது அல்ல, திருடுவது அல்ல, பொய் சொல்லுவது அல்ல. அறவழியில், அறவழி என்றால் தர்மமான வழி, மற்றவர்களுக்கு தீங்கு துன்பத்தை தராத வழியில் அந்த பொருளை நாம் அடைவது, அதுதான் தர்மம். யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் பாதகத்தை உண்டாக்காமல் எந்த செயலை நாம் செய்கின்றோமோ அதுதான் தர்மம். மனு தர்மம் அல்ல, அது பொய், அதையெல்லாம் ஏற்காதீர்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நியதி உண்டு. அந்த தர்மப்படி உங்கள் வாழ்க்கையை நடத்தி சென்றால் நீங்கள் பர நிர்வாண நிலையை அடைய முடியும். உங்கள் மரணம் நிகழும்பொழுது அது ஆனந்தமாக நிகழ வேண்டும் என்றால் அந்த நிர்வாண நிலை, எல்லாவற்றையும் துறந்து அந்த ஒரு ஆனந்தத்தை எய்துகின்ற நிலைதான் பரநிர்வாண நிலை. இதை மனதில் வைத்து கொண்டால் இறக்கும் பொழுதும் மகிழ்ச்சியுடன் ஆனந்தமாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். காசிக்கு போக வேண்டாம், கங்கைக்கும் போக வேண்டாம். உன் மனதிலேயே திடமாக அதை நீ நம்பினால் அதுவே உனக்கு ஆனந்தத்தை தரும். பசி என்று வரும்பொழுது நமக்கு நாமே உழைத்து பொருளை தேடி அதன் மூலம் நாம் உணவு உண்ண வேண்டும். நமக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய உணவை வீணாக்காமல் பிறருக்கு பசியாற்ற உதவலாம். கூட்டமாக சங்கத்தை வைத்து அந்த புத்த பிக்குகள் இருந்தார்கள். எல்லோரும் பகிர்ந்தார்கள், ஒன்றாக போனார்கள், ஒன்றாக பரப்பினார்கள். அதுதான் அந்த சங்கம். புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. இதுதான் இன்றைய காலை சிந்தனை.